ஒரு வேலை விஷயமா இந்த வழியாக போயிட்டு இருந்தேன். எனக்கு ஆப்போசிட்டில் ஒரு பாட்டி வந்து ஊதுபத்தி வித்துட்டு இருந்தாங்க. அவங்க ஆக்சுவலாக கண்ணு தெரியாது போல். அவங்க இப்போ ரொம்ப நேரம் வெயிலில் நடந்து வந்து இந்த இடத்துல உட்காந்துருக்காங்க. இப்போ ஒரு கடையில் உட்காந்துருக்காங்க. இப்போ அவங்க வந்தோடனே அவங்கள ஒரு சர்ப்ரைஸ் பண்ணிடுவோம். பாட்டி பத்தி எவ்வளோ பாட்டி?
முப்பது ரூபாயில இருக்குது, அறுபது ரூபாயில இருக்குது, அறுபத்தஞ்சு ரூபாயில இருக்குப்பா.
சரி, அறுபத்தஞ்சு ரூபாயில் ரெண்டு தாங்க. இந்த பத்தியை ஒருத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்காக வாங்கினேன். எவ்வளோ இது?
ஒன்று அறுபத்தஞ்சு ரூபாப்பா. நீயே கணக்கு போட்டுக்க சாமி.
சரி இந்தாங்க வச்சிங்க.
இது எவ்வளோப்பா?
இரநூறுவா இருக்குது.
நான் தான்ப்பா உனக்கு காசு தரணும். இவ்வளோ காசை விட்டுட்டு போகாத, நான் தர்றேன் வாங்கிக்கோ.
இல்லை இல்லை பரவாயில்ல வச்சுங்க. நீங்கள் ஒருத்தவங்களுக்கு கொடுக்கணும்னு சொன்னேன்னா பத்தியா, அது உங்களுக்கு தான் கொடுக்கணும்னு சொன்னேன்.
ஆமாம் சார். நீ என்ன சாமி இப்படி சொல்கிற? நீ நீ பத்தி வாங்கலைன்னா நான் காசே வாங்க மாட்டேன்.
வச்சிங்க பரவாயில்ல. இல்லை பரவாயில்ல பாட்டி, நீங்கள் வச்சிங்க. நான் அவங்கள பார்த்தேன், நீங்கள் ஆப்போசிட்டில் நடந்து வந்துட்டு இருந்தீங்களா, வெயிலில் நடந்து வந்துட்டீங்க. எனக்கு ஒரு ம மனசு கஷ்டமாயிட்டா, அதனால வந்து அவங்கள்ட்ட.
ஒன்று நாள் வச்சுக்கோ, ஒன்று மட்டும்தான் வச்சுக்கோ.
வேணாம் வேணாம் பரவாயில்ல, ரெண்டு இது நீங்களே வச்சுங்க. வரேன் பாட்டி, பார்த்து பத்திரமா போங்க.
ஆ நன்றியா, நன்றி.
ஆ
ஆமாய்யா, நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் உடம்பு சரியில்லாமல் இருக்காரு.
ஆ
ஒரு எங்களை பார்த்துக்கிறதுக்கு மனசு கிடையாது. இந்த பத்தி விற்றாதான் நாங்கள் சாப்பிட்லாம்.
சரி, உங்கள்கிட்ட ஜிபே இருக்குமா? உங்கள்கிட்ட ஜிபே உண்டா?
ஜிபே எல்லாம் கிடையாதுப்பா, நான் பட்டன் செல்லு தான் ஏன் வச்சுருக்கேன்.
நான் இப்போ வந்து உங்களை வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்.
ம்
அந்த வீடியோ பார்க்குறவங்க யாராச்சும் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க.
சரியா.
உங்கள் ஃபோன் நம்பர் மட்டும் தரீங்களா எனக்கு?
ஆ சரியா.
ஆ சொல்லுங்கள், உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூற்றி அஞ்சு எழுபத்தி எட்டு எழுபத்தி நாலு இருபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுப்பா.
ஆ ம் ம் சரிம்மா. ம் ம் சரிம்மா.
நீங்கள் நல்லா இருக்கணும். ரொம்ப நன்றியா.
சரி போய்ட்டு வரட்டாமா?
ஆ சரியா.
ம். இந்த பாட்டியோட சொந்த ஊர் திருச்சிங்க. அங்கேருந்து நம்ம மயிலாடுதுறைக்கு வந்து ஊதுபத்தி வியாபாரம் பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கு அவங்கள பார்த்த உடனே ரொம்ப மனசு கஷ்டமாயிட்டுங்க. சரி நம்ம ஒரு வீடியோ எடுத்து போட்டால் அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தாங்க வீடியோ எடுத்து போட்டேன். இது இப்போ ஸ்க்ரீனில் தெரியுதுல, அதுதான் அவங்களோட நம்பரு. அவங்களுக்கு கால் பண்ணி உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்கள். நான் அந்த பாட்டிகிட்ட வேறு வாக்கு கொடுத்துட்டேங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு யாராச்சும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்ட்டு. அதனால அவங்க யாராச்சும் ஹெல்ப் பண்ணுவீங்களான்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்கள்.